Hi friends, welcome to nextday360. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ராடக்ட் வீடியோ தான். ஸோ இதான் வந்து ரீசெண்டாக நான் பை பண்ண ப்ராடக்ட் மில்டனில் FAME 600 அப்படின்னு சொல்லிட்டு thermosteel பாட்டில் தான் இது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நான் வாங்கியிருக்கிறது 500 ml பாட்டில். ஸோ என்ன கலர் அப்படின்றத இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கலர் எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. வாங்க இப்போ நான் என்ன கலர் பை பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நல்லா பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பபிள்ஸ் ரேப்பர் போட்டு எங்கேயும் டேமேஜ் ஆகாத வகையில் தான் பேக்கிங் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இதான் எனக்கு பிடிச்சி நான் வாங்கியிருக்க ஒரு கலர். இது கலர் வைஸாகவும் சரி, லுக் வைஸாகவும் சரி, டிசைன் வைஸாகவும் சரி எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. இது வந்து மல்டிபிள் யூஸுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய வாரும் வந்து நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே டாப்பில் அந்த மூடியில் வந்து இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் எதுக்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது டபுள் வால் இன்சுலேட்டடால் பண்ணது. அதே மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் வந்து SS 304 stainless steel மெட்டீரியலில் இன்சைடில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரம் கோல்டான டெம்பரேச்சர்லையோ அல்லது ஹாட்டான டெம்பரேச்சர்லையோ உள்ள ஒரு பொருளை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டீயோ காஃபியோ ஹாட்டாக ஊற்றுனீங்கனாலும் 24 ஹவர்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட அது சூடு வந்து மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஜூஸ் ஏதாச்சும் கொண்டு போகிறீங்க அப்படின்னாலும் அதனுடைய குளிர்ச்சி தன்மையும் உங்களுக்கு அந்த 24 ஹவர்ஸ் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மல்டிபிள் லொக்கேஷனுக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஜிம்முக்கு போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், இல்லை எங்கேயாச்சும் ட்ராவல் போகிறீங்க, டீ காஃபி ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கையில் கொண்டு போகணும், உங்களுக்கு போகிற வழியில் கிடைக்காதுன்னா இதில் ஊற்றி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நான் வந்து 500 ml வாங்கியிருக்கேன். அதனால ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் இதில் கொண்டு போய்க்க முடியும். ஸோ எது வேணாலும் வீட்டில் இருக்கும்போது கஷாயம் போட்டு வச்சிட்டிங்கன்னா இதில் நீங்கள் கொண்டு போய்க்கலாம். உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த ஹீட் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதனால இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ்க்கு மல்டிபிள் பிளேசஸில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராடக்ட். நான் வாங்கி இதை தான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். அதனால உங்களோட இதை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ப்ராடக்ட்ஸ்ல நான் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.